ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
அடியன் ராமானுஜன். அடியனுக்கு ஒரு கேள்வி சுவாமி. பொதுவா நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இப்போ நம்ம எப்பவுமே முடிஞ்சளவு பகவத் விஷயம் மட்டுமே தான் நம்ம மற்றவங்களோட டிஸ்கஸ் பண்ணணுன்றது தெள்ள தெளிவா தெரியுது நம்ம கிரந்தங்கள்லாம் படிச்சோம்னாலே. ஆனா நம்ம சுற்று வட்டாரத்துல சில தடவை நம்ம நிறைய வசவு பாடுறதெல்லாம் நிறைய பண்றாங்க நிறைய பேரு. அதாவது பகவத் விஷயத்துல இல்லாதவர்கள் நான் சொல்றது. அப்படி இருக்கும்போது அது எப்படி அது அதாவது நம்ம இப்போ அவங்களோட பேசாம இருந்தோம்னாலும் அது வந்து அவங்களுக்கு ஹர்ட்டிங் மாதிரி ஆயிடுது. இல்லைன்னா நம்ம அப்படி இல்லை, அதாவது பகவத் விஷயத்துல தான் ஈடுபடணும் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு ஈடுபாடு வர மாட்டேங்குது. அப்போ நம்ம என்ன பண்றது சுவாமி அந்த மாதிரி சூழ்நிலையில்?
பொதுவாக நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல நமக்கு பொழுதுபோக்கு எதுன்னா பகவத் குணானுபவ கைங்கரியங்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரியவர்கள் பூர்வர்கள்லாம் காட்டியிருக்கா. இப்போ பகவானுடைய குணங்களை அனுபவிக்கணும், கைங்கரியங்கள் பண்ணணும், இதுதான் நமக்கு பொழுதுபோக்கா இருக்கணும். இந்த காலத்துல பார்த்தா பொழுதுபோக்குன்னு நிறைய விதவிதமான பொழுதுபோக்கு அம்சங்கள்லாம் இருக்கு. அதுல ஏதோ நமக்கு நேரம் ஒழியும் பொழுது கொஞ்சம் சம்பிரதாய விஷயங்களையும் அதுலேயும் ஈடுபடுறதுங்கிறது இந்த காலத்துல பார்க்கப்படுறது. ஆனா நமக்கு சம்பிரதாயப்படி பார்த்தா பொழுதுபோக்கே பகவத் குணானுபவங்கள், கைங்கரியங்கள். இந்த பகவத் குணானுபவங்கள்னு சொல்லும் பொழுதே அதுல அடியார்களுடைய குணானுபவங்களும் வந்துடுறது. ஏன்னா பகவானுடைய திருவடி நிலையாத்தான் ஆச்சாரியர்களும் ஸ்ரீ வைஷ்ணவர்களும் இருப்பதனாலே அவர்களுடைய நல்ல சரித்திரங்கள், நல்ல வைபவங்கள் அதை நாம் அனுபவிக்க வேண்டும். அதனால பகவான் என்று சொல்லும்போது பகவான் மட்டும் இல்லை, பகவான், பிராட்டி, ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், உத்தம ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இவர்கள் எல்லாரையுமே வைத்துக் கொள்ள வேண்டும். இவர்களுடைய சரித்திரங்கள், இவருடைய வைபவங்கள் இதையெல்லாம் நாம் அனுபவிப்பது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதே போல கைங்கரியங்கள் பண்ணுவது எப்பொழுதும் பகவத் பாகவத ஆச்சாரிய கைங்கரியங்கள்லேயே ஈடுபட்டிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லப்படும். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இது அமையவில்லை அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்னா, நம்முடைய கூட்டம், நாம் பழகக்கூடிய அந்த கோஷ்டி இதுல ஈடுபாடு இல்லாத கோஷ்டிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா நம்முடைய கோஷ்டியை வச்சுதான் நம்முடைய செயல் என்னவா இருக்கும்னு தெரியும். நம்ம நல்ல கோஷ்டியில நல்ல சத்சங்கத்துல இருந்தோம்னா கண்டிப்பா நம்முடைய செயல்பாடுகளும் நல்லா இருக்கும். எல்லாருக்குமே அது மனதுக்கு ஒத்துக்கொள்ளப்படும், எல்லாருடைய மனதிலே அது ஒத்துக்கொள்ளப்படும், அவர்களும் அதை இசைவோட பண்ணுவார்கள். அதே நாம் இருக்கக்கூடிய கோஷ்டி பகவத் விஷயம் பேசாத கோஷ்டியாக இருந்தால் அப்போ நமக்கு அங்க பொருந்தாது. முதல்ல அது நமக்கு சரியா சரியில்லையாங்கிறத விட உண்மையா பகவத் விஷயத்துல ஆசை இருப்பவர்களுக்கு இதை போல ஒரு அசத் சங்கம் ஏற்படும் பொழுது அந்த அசத் சங்கத்துல நம்மளால பொருந்தியே இருக்க முடியாது. அதனால அந்த அசத் சங்கத்தை தியாகம் பண்றதுதான் நமக்கு சிறந்த வழி. அந்த மாதிரி உலக விஷயங்களையே பேசிட்டு இருக்கிறது, வம்பு பேசிட்டு இருக்கிறது, எப்ப பார்த்தாலும் யாரையாவது குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறது, இல்ல பொதுவான விஷயங்கள் அரசியல், இல்ல திரைப்படங்கள், இல்ல விளையாட்டு, இதுதான் திருப்பி திருப்பி பல பேர் பேசிட்டு இருப்பா, இதை போல பேசிட்டு இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய கோஷ்டியிலிருந்து நாம் விலகி வந்துடணும். முடிஞ்ச வரைக்கும் சத் சங்கத்திலே இருக்கிறதுக்கு பார்க்கணும். ஒருவேளை நாம் அந்த மாதிரி ஒரு கோஷ்டியில போய் சேர்ந்தா கூட முடிஞ்ச வரைக்கும் நம்மால பேச்சை நல்ல விஷயங்கள்ல திருப்ப பார்க்கணும். அது சில சமயம் அது நடக்கும், சில சமயம் நடக்காது. ஆனா நம்முடைய முயற்சி அவர்களையும் நல்ல விஷயம் பேச வைக்கிறதா தான் இருக்கணும். இப்போ பிரகலாத் ஆழ்வான் அசுர குழந்தைகளோட தான் பாடசாலையில படித்தது. இருந்தாலும் அவர்களையும் பெருமாளுடைய திருநாமங்களை சொல்லும்படிக்கு அந்த பிரகலாத ஆழ்வான் மாற்றினான். அப்படிப்பட்ட முயற்சிகளை தான் நாம் எடுக்கணும். அதுல பிரகலாத ஆழ்வான் இது என்ன, இது எல்லாம் அசுர குழந்தைகள், இவா எங்க சொல்ல போறா பெருமாளுடைய திருநாமத்தை அப்படின்னு சோர்ந்து போயிடல. நம்முடைய உற்சாகம் எப்பொழுதும் நமக்கு குறைவில்லாம இருக்கணும். ஒருத்தர் ரெண்டு பேரோ, நாம் நாலு பேர்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் சரி, ரெண்டு பேர்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் சரி, எப்பொழுதும் அந்த பகவத் விஷயத்தை தான் பேசணும், அந்த விஷயங்களை தான் நாம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு முதல்ல இருக்கணும். இது சில சமயங்கள் நமக்கு நடைமுறை வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டங்களை தான் கொடுக்கும். சில சமயங்கள்ல ஒரு நாலு பேர் இருக்கா, நம்முடைய நண்பர்கள் இல்லை நம்முடைய உறவினர்கள் இருக்கா, அவர்கள் ஏதோ ஒரு தேவையில்லாத விஷயம் பேசிட்டு இருக்கா, அப்ப நாம் போய் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கிற நல்ல விஷயம் பேசலாம் அப்படின்னு சொன்னோம்னா அவர்களுக்கு அது உடனே இசைவு ஏற்படுமான்னு நம்ம சொல்ல முடியாது. சில சமயம் அவர்களுக்கு இசைவு ஏற்படலாம், சில சமயம் அவர்களுக்கு இசைவு ஏற்படாம நம்மை அவர்கள் உதாசீனப்படுத்தலாம். சில சமயம் நம்மை அவர்கள் நம்மிடத்துல கோபப்படலாம். நீ யார் எங்களை என்ன சொல்றது, எங்களை சொல்றது, எங்களுக்கு தெரியும் இதெல்லாம், நீ எல்லாம் இந்த மாதிரி பக்தி பெருமாள் இப்படி எல்லாம் பேசிட்டு நீ உன்னுடைய பொழுதை வீணடிச்சுட்டு எங்களுடைய பொழுதையும் வீணடிக்கிற அப்படின்லாம் சொல்லக்கூடியவர்கள் கூட இருப்பார்கள். அதனால நம்முடைய சூழ்நிலை என்னங்கிறத பார்க்கணும். நாம் சொல்றதை அவர்கள் கேட்பார்களா? இவர்கள் கேட்பார்கள், கொஞ்சம் இசைவார்கள் தெரிஞ்சா நாம் அவர்களுக்கு ஏதோ நல்ல விஷயம், குறைந்தபட்சம் பெருமாளை பத்தியோ இல்ல தர்மத்தை பத்தியோ நாம் பண்ண வேண்டிய விஷயங்களை பத்தியோ ஏதோ சில விஷயங்கள் அவர்களிடத்து பகிர்ந்து கொண்டு அவர்களையும் இந்த நல்ல வழியில திருப்பறதுக்கு பார்க்கலாம். அது உதவாது அப்படிங்கும் பொழுது நாம் அவர்களிடத்திலிருந்து விலகி வரதான் நமக்கு நல்லது. நம்ம முதல்ல காப்பாத்திக்கணும். நாம் அவர்களுக்கு இதனால வரக்கூடிய கர்மம் புண்ணிய பாபம் இதை பத்திலாம் அவர்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா அப்படி இருப்பதனாலதான் அவர்கள் இதை போல பேசிட்டு இருக்கார்கள். ஆனா நாம் அதை பத்தி கொஞ்சம் பயப்படக்கூடியவர்கள். நம்முடைய பாப்பங்கள் நமக்கு சேர்ந்ததுன்னா நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு நாம் பயப்படக்கூடியவர்கள். அதனாலே அந்த நிலைக்கு ஏற்றாற் போல முடிந்த வரைக்கும் இந்த அசத் சங்கம் என்று சொல்லக்கூடிய தேவையில்லாத கூட்டங்கள், தேவையில்லாத கோஷ்டிகள், அதுல நாம் கலந்துக்காம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. இன்னும் கேட்க போனா, இன்னும் சொல்ல போனா, நமக்கு பகவத் விஷயத்துல ஆசை ஏற்படுறதோ இல்லையோ, இதர விஷயங்கள்ல முதல்ல ஆசை போகணும். அது போனாதான் தன்னிடையே பகவத் விஷயத்துல ஆசை வரும். அந்த பகவத் விஷயத்துல ஆசை வர்றதும் கூட ரொம்ப வேகமா ஆயிடும். ஏன்னா இதர விஷயங்கள் நமக்கு ஆசை இல்லைன்னாலே நிறைய தடைகள் நீங்கிடுறது. அப்போ மனசும் தெளிவாயிடுறது. அந்த தெளிவோட நாம் பார்க்கும்பொழுது பகவத் விஷயம் நன்றாக நமக்கு புலப்படுகிறது, நல்லா புரியுறது. அதனாலே அசத் சங்கத்தை தியாகம் பண்ணணும் கண்டிப்பா. அந்த மாதிரி கோஷ்டிகளிலிருந்து நாம் விலகி இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
ஹரி தன்யோஸ்மி சுவாமி.
அதனால இப்போ நீ சொன்ன மாதிரி அதனால சில மன கஷ்டங்கள் கூட வரலாம். அதாவது அவர்கள் நம்மிடத்துல கோபப்படலாம், நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படியெல்லாம் நம்ம பார்த்து கேட்கலாம். அந்த யாரோ ஒருத்தர் அவர் கோபப்படுறதுனால நமக்கு பெரிய நஷ்டமெல்லாம் ஆயிட போறது இல்லை. அதனால அந்த விஷயங்கள் எல்லாம் நாம் கொஞ்சம் தைரியமா எதிர்நோக்க தெரிஞ்சுக்கணும். சரி, இவர் நம்ம இடத்துல கோவப்படுறாரு, நம்ம இடத்துல கொஞ்சம் வெறுப்பு கொள்றாருன்னா அதை பத்தி நாம் கவலைப்பட வேண்டாம். நாம் யாரையும் நாம் ஏமாத்தல, நாம் பொய் சொல்லல, நாம் மற்றவர்களை துன்புறுத்தல. நம்முடைய நிலையையும் உயர்த்தி கொண்டு மற்றவர்களுடைய நிலையையும் உயர்த்துவதற்கு நாம் ஒரு முயற்சி பண்றோம். அது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அவர்களுக்கு தான் நஷ்டமே தவிர நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. அதனால நாம் அவர்கள் என்ன நினைப்பார்களோ, எப்படி நம்மிடத்துல பழகுவார்களோ அப்படியெல்லாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.